இந்த டீயை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ டீ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்கும் போது ஒரு டீஸ்பூன் டீ தூள் போடணும். நான் அரை அரை டீஸ்பூனாக போடுறேன், அதனால தான் ரெண்டு டீஸ்பூனாக விழுகுது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா இது பாருங்கள், இந்த சைஸில் ஒரு இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு இதை கல்லில் வச்சு ஒரு தட்டு தட்டி கொதிச்சிட்ருக்கிற இந்த டீயில் போட்டுடலாம். இதில் ஒரே ஒரு ஏலக்காவை தட்டிட்டு அதை டீயில் போடும்போது இந்த மாதிரி பிச்சு உள்ளே போட்டுடணும். இஞ்சியோடு சேர்ந்து இந்த டீ வந்து ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விடணும். ஒரு நிமிஷம் டீ கொதித்ததுக்கப்புறமா ஒரு பத்து புதினா இலையை நல்லா கசக்கி கிள்ளி போட்டுடணும். இந்த புதினா இலையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போது அந்த டீயில் ஒரு டம்ளர் பால் ஊற்றலாம். டீக்கெல்லாம் பால் வந்து கொஞ்சம் சுண்ட காய்ச்சின பாலாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் டீ. பால் கொதிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ரெண்டில் எது வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தானா டீ எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா வடிகட்டிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. ஒரு சில டைம் நாட்டு சர்க்கரை சேர்த்து அதுலேயும் பாலை சேர்த்து கொதிக்க விடும் போது பால் திரிஞ்சு போனாலும் போகும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அப்படியே பொங்கி வரணும். பொங்கி வரும்போது ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் கொதிக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிடலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து குடித்தோன்னா டீ நல்லா கமகமான இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து நம்ம நல்லா ரெண்டு வாட்டி ஆற்றிட்டு வடிகட்டிட்டு இப்போ டீ குடிக்கிறதுக்கு கப்பில் பரிமாறலாம். இந்த டீ குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். குடித்த கொஞ்ச நேரத்துலேயே நல்ல சுறுசுறுப்பாக ஆகிடுவீங்க. ஒரு சண்டே இல்லை ஏதாவது ஒரு நாளில் நல்லா ஃபுல்லாக மத்தியானம் நான்வெஜ் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா ஈவினிங் இந்த டீ குடிச்சிங்கன்னா போதும், சாப்பிட்டதெல்லாம் நல்ல ஜீரணமாயிடும். பொதுவாகவே நமக்கெல்லாம் தெரியும் புதினா வந்து நல்ல மைண்டை ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடியதுன்னு. இந்த டீயை இன்றைக்கே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.